இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நித்தமும் அசனம் கொடுக்க அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மேவிபோசேத் இரண்டு கால்களும் முடமுள்ளவனாக காணப்பட்டான். அவன் ராஜாவோடே நித்தமும் அசனம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் ஆண்டுதோறும் அசனம் கொடுக்கிற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறோம். சில சபைகளில் ஒரே நாளில் 20 லட்சம் 30 லட்சம் என்று செலவு பண்ணி விடுகிறதை நாம் பார்க்க முடியும். அநேகர் வந்து அசனத்தை பெற்றுக்கொண்டு செல்லுகிறதையும் அதில் தங்கள் தேவைக்கு அதிகமாய் பெற்றுக்கொண்டு அதை ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் வைப்பதையும் நாங்கள் கண்கூடாய் பார்த்திருக்கிறோம். ஆனால் அசனத்தை குறித்து வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அசனம் என்பது நடக்க முடியாதவர்களுக்கு, முடவர்களுக்கு, குருடர்களுக்கு, சரீர பலவீனம் உடையவர்களுக்கு, பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு, மென்டலி ரிட்டார்டு மக்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நீயோ விருந்துண்ணும் போது முடவர்களையும் குருடர்களையும் சப்பானிகளையும் திக்கற்றவர்களையும் ஏழைகளையும் அழைப்பாயாக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்றாய் சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நாம் நித்தமும் அசனம் கொடுக்கும்படியாக அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு தேவாலயத்திலும் 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் என்று செலவு பண்ணுகிற அந்த தொகையை ஒருவேளை நடக்க முடியாத முடவர்களுக்கு, பார்க்க முடியாத குருடர்களுக்கு, அங்கவீனமான ஜனங்களுக்கு, குறிப்பாக மனநிலைமை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் நித்தமும் கொடுக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் அசனம் யாருக்கு கொடுக்கிறோம்? நாம் அசனம் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் அல்லது நம்முடைய கிராமத்து ஜனங்களுக்கும் கொடுக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த அசனம் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டுமே என்றால், அதான் ஒருவேளை பலவீனமானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு நாம் அசனம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அனுபவத்திலே நான் அல்லது நாம் யாருக்கு அசனம் கொடுக்கிறோம், எப்படி கொடுக்கிறோம் என்பதை குறித்து நித்தமும் நாம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறோம். வீணாய் நாம் செலவழிப்பதை நம்மில் அநேகர் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் இது தினம் தினம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு காரியம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் தாவீது அரசன் சொன்னபோது, மேவிபோசேத் நித்தமும் என்னோட கூட அசனம் பண்ணுவான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை நன்றாய் ஆசீர்வதித்திருக்கின்ற பொழுது ஒன்றுமில்லாதவர்களுக்காக, ஏழைகளுக்காக, திக்கற்றவர்களுக்காக, விதவைகளுக்காக, முடவர்களுக்காக, இன்னும் பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்காக நாம் நித்தமும் உதவி செய்கின்ற பொழுது அது கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படுகிறது. நம்முடைய தேசத்திலே காணப்படுகின்ற மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக காணப்படுகின்ற அத்வானி என்பவர் தன்னுடைய பிறந்த நாளிலே குருடர்களுக்கும் நடக்க முடியாதவர்களுக்கும் அவர் விருந்து பண்ணினார் என்பதை நாம் செய்தித்தாளின் மூலமாக அறிந்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் நம்முடைய பிறந்த நாட்களிலோ திருமண நாட்களிலேயோ அல்லது ஆலயத்தின் நிமித்தமாய் நித்தமும் அசனம் கொடுக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை ஒன்றுமில்லாதவர்களுக்கு நாம் உதவி செய்ய அழைக்கப்பட்டிருக்கிற அந்த அழைப்பிலே நாம் கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கின்ற பொழுது மெய்யாகவே பரலோகம் சந்தோஷப்படும். அநேகர் கர்த்தருடைய நாமத்தினாலே நன்மையை பெற்றுக் கொள்வார்கள். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த பகிர்ந்தளிப்பு நமக்குள்ளும் காணப்படுகின்ற பொழுது தேவனுடைய ராஜ்யத்திற்கேற்ற ஒத்த செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோம். அதில் ஆண்டவர் பிரியமாயிருப்பார். ஆண்டவர் கர்த்தருடைய சபையையும் கர்த்தருடைய ஜனங்களையும் கர்த்தருடைய ஜனத்தின் பிள்ளைகளையும் நன்றாய் ஆசீர்வதித்து வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் அனுதினமும் அசனம் கொடுக்கும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.